கலையாத கல்வி, குறையாத வயது, கபடு வாராத நட்பு, கன்றாத வளமை, குன்றாத இளமை, கழுவினி இல்லாத உடல், சலியாத மனம், அன்பு அகலாத மனைவி, தவறாத சந்தானம், தாழாத கீர்த்தி, மாறாத வார்த்தை, தடைகள் வாராத கொடை, தொலையாத நிதியம், கோணாத கோல், ஒரு துன்பமில்லாத நல்வாழ்வு. அன்பு நிறைந்த Play Tamil நேயர்கள் அனைவருக்கும் ஆனந்தமான வணக்கம். இந்த சிவஸ்ரீயின் பரிபூர்ணமான ஆசீர்வாதமும் வணக்கங்களும். நான் எத்தனையோ விஷயங்களை பற்றி உங்கள்கிட்ட பகிர்ந்திருக்கிறேன், பேசியிருக்கிறேன். இந்த தலைப்பு ஒவ்வொரு ராசிக்கும் யோகம் எந்த காலத்தில் வரும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம ஏதோ ஒன்றுக்காக காத்திருக்கிற நம்ம அனைவருக்கும் ஒரு சிறு வழியை இறைவன் கொடுக்க மாட்டானா? இப்படி தான் நம்ம எல்லாருமே காத்திருக்கிறோம். எல்லாருடைய மனசுலையும் அந்த எண்ணம் இருக்கு. நான் சொல்லுவாங்க, சார் புள்ளி வைங்க நான் கோலமே போடுவேன் அப்படின்வாங்க. அந்த புள்ளியை வைக்கணுமே, அந்த புள்ளியை கடவுள் வைக்கிறாரா வைக்கலையா? இதுவே நம்ம பல பேருக்கு பல டவுட்டு வரும். இந்த புள்ளியை கடவுள் வைக்கிறார், இந்த புள்ளியை கடவுள் வைக்கிறார். எப்படி புள்ளி வைக்கிறார், எந்த காலத்தில் கொடுக்கிறார், இதை பற்றி தான் இன்னைக்கு பேச போகிறோம். நீங்கள் ஒரு பெரும் புள்ளியாக வருவதற்காக இந்த பதிவு உங்களுக்கு உதவும். ரொம்ப சிம்பிளாக தெரிஞ்சுங்க. வாழ்க்கையில் நம்ம எவ்வளோ அவசரத்தில் ஓடிக்கிட்டு இருக்கோம் தெரியுமா? மிகப்பெரிய அவசரத்தில் ஓடிக்கிட்டு இருக்கிறோம். இப்பெல்லாம் அப்படி கண்ணிமைக்கு நேரத்தில் கல்யாணங்கள்லாம் நடக்குது. ப்ராசஸிங் ரொம்ப டைம் கம்மி, எல்லாம் அவசர உலகம். நாம் நினைக்கிறத விட இன்னொருத்தன் நினச்சிட்றான் டக்குன்னு ஒரு விஷயத்த, எல்லாம் கேப்பில் டக்கு டக்குன்னு உள்ளே புந்துடுறான். இப்படி இருக்கிற காலகட்டத்தில் நாம் சக்ஸஸ் ஆகணும். அப்போ நமக்கு யோகம் இருக்கா இல்லையா? பிறந்துட்டேன் சார், எனக்கு அதிர்ஷ்டம் இருக்கா இல்லையா? அதிர்ஷ்டம் இல்லாமையா ஆண்டவன் நம்மளை படைக்க வச்சிருப்பான். ஒவ்வொருத்தவங்களுக்குள்ளேயும் ஒரு சிப்பு ஒன்று கொடுத்துருக்குறான். ஒவ்வொரு நம்ம எல்லாரும் ஒரு சிஸ்டம், இந்த சிஸ்டத்துக்குள்ள ஒரு சிப்பு இருக்கு. ஒவ்வொருத்தனுக்கும் ஒரு திறமை. திறமை இல்லாமல் எந்த ஆசாமிகளும் கிடையாது. நாம் சில விஷயத்தை யோசிக்கிறது கிடையாது, அதனால அதை பற்றி தெரிஞ்சுக்கிறது கிடையாது. நாம் அந்த பக்கம் போகிறது இல்லை, அதனால நமக்கு அதில் திறமை இல்லை நாமளே நினச்சிக்கிறோம். அப்போ ஏதோ ஒரு வழியில் நாம் உள்ளே போனால் அதில் டீப்பாக போகும்போது கண்டிப்பாக சக்ஸஸ் ஆக முடியும், நம்ம திறமை வெளிப்படும். அதே நீங்கள் சில விஷயங்களில் போய் தோல்வி அடைஞ்சிருவோம், வேண்டாம், அதை விட்டு வாங்க. அப்போ உங்கள் திறமை இன்னொரு இடத்துல தான் இருக்குது. நிறைய தோல்விகளை பார்த்துட்டு பார்த்துட்டு அதே இடத்துல கிடக்கக்கூடாது.
இதை தான் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கணும். இன்னைக்கு இருக்கிற அவசர உலகத்தில் ஒரு ஜோதிடத்தில் நம்மளுடைய ஜாதக நிலைகள் சரியாக இருந்ததுன்னா யோகம் எத்தனை காலத்தில் எவ்வளோ நேரத்தில் இருக்குங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். அந்த காலத்தில் நம்ம முயற்சி பண்ணால் போதும், எப்போ பார்த்தாலும் முயற்சி பண்ண வேண்டாம். இதை தெரிஞ்சுப்போம் வாங்க. அற்புதங்கள் நிறைந்த கடகராசி. அற்புதங்கள் நிறைந்த கடகராசி அப்படின்னு சொல்லும் போது சில பேருக்கு அடிவயிறுலாம் எரியும். ஏதாவது பேசாதீங்க சார், நான் ரொம்ப கோபத்தில் இருக்கேன்னே சொல்ல தோணும். ஏன்னா அற்புதங்கள் அப்படிங்கிறது எப்பயாவது தான் நடக்கும். எப்போ பார்த்தாலும் டெய்லி ஒரு தீபாவளி வருது, டெய்லி பொங்கல் வருதுன்னா அதுக்கு ஒரு பலன் இருக்காது. இந்த பாருங்கள், தீபாவளிக்கு ரயில் முன்பதிவு அப்படின்னு போட்டாங்க. பத்து நிமிஷத்தில் இன்றைய தேதியில் வந்து பார்த்திங்கன்னா ரயில் புக்கிங் ஆயிடுச்சு. காலையில் எட்டு மணிக்கு ஆரம்பித்தாங்க, எட்டு பத்துக்கெலாம் ஃபுல்லாக புக்கிங் அப்படின்ட்டாங்க. பார்த்துருப்பீங்க இன்றைக்கி செய்தி. அப்போ அற்புதங்கள் இப்படி தான் நடக்கும், திடீர் அற்புதங்கள். இது இந்த கடகராசிக்கு ஆண்டவன் இப்படி தான் கொடுப்பான். அதை ராத்திரி பன்னெண்டு மணிக்கு கூட கொடுப்பான். நமக்காக சில நல்லவர்கள் வருவார்கள், உயிருக்கு உயிரானவர்கள் வருவாங்க. ஒரு சில மனிதர்கள் மூலமாக, ஒரு சில நட்பு மூலமாக, ஒரு சில அன்பு மூலமாக நம்ம வாழ்க்கையில் அப்படியே திடீர்னு புரட்டி போட்டு மேலே ஏறுவோம். அப்படி ஒரு சான்சஸை மிஸ் பண்ணிடாதீங்க கடகராசிக்காரர்களே. என்றைக்குமே ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க, நல்லவன் யாரு கெட்டவன் யாருன்னு யோசிக்கக்கூடாது. இவன் நமக்கு என்ன செய்கிறான் அதை மட்டும் தான் நீங்கள் யோசிக்கணும். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா உங்களை கெட்டவங்களாக உங்கள்கிட்டேருந்து ஏதாவது அபகரிக்கிறதுக்கு கூட ஒரு கெட்டவன் கிட்டக்க வரலாம். ஆனால் உங்கள்கிட்ட பழக பழக அவன் நல்லவனாயிடுவான். உங்கள்கிட்ட பழகும்போது அவன் உங்களை ஏமாற்றக்கூடாதுங்கிற எண்ணத்துக்கு வந்துடுவான். ஆனால் நீங்கள் அந்த எண்ணம் அவனுக்கு வரும்பொழுது நீங்கள் அவனை பற்றி முன்னாடி விஷயத்தை தெரிஞ்சுப்பீங்க. அங்கே மிஸ்டேக் ஆகிடும் உங்கள் லைஃப். நல்லா கவனிங்க. ஒருத்தவன் கெட்டவன், அவன் உங்கள்கிட்ட வருவான், அவன் நல்லவனாயிடுவான். ஆனால் அவன் நல்லவனாகிற நேரத்தில் அவனுடைய கெட்ட எண்ணங்கள் உங்களுக்கு தெரிய வரும். அப்போ நீங்கள் அவனை விளக்கிடுவீங்க. ஸோ இதுவே உங்கள் தொழிலாக வரும், இதுவே உங்கள் உறவாக வரும், இதுவே உங்கள் வாழ்க்கையில் தொடரும். இப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? எதுக்குமே முன்னாடி விஷயத்தை தொடர்ந்து தொடர்ந்து யோசிக்காமல், நல்லவனுக்கு பின்னாடி எத்தனை கதை இருந்தாலும் பரவாயில்ல, அவன் இன்னைக்கு நல்லவனாயிட்டான்னா அதை மட்டும் நம்புங்க, உங்களுக்கு யோகம். அதுதான் யோகம். ஒரு நண்பர்களால் மட்டும்தான் உங்கள் வாழ்க்கை லிஃப்ட் கிடைக்கும். நல்ல நண்பர்கள் மூலமாக மட்டும்தான் லிஃப்ட் கிடைக்கும். இதை மட்டும் நீங்கள் ஃபஸ்ட்டு உங்கள் மைண்டில் ஏற்றிடுங்க. கடகராசியில் பிறந்தவர்கள், புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், குரு தசையில் பிறந்திருக்கீங்க. நல்ல குருமார்கள் கிடைப்பாங்க, நல்ல வாத்தியார் கிடைப்பாங்க, நல்ல வழிகாட்டிகள் கிடைப்பாங்க. உங்கள் மனசில் சந்தோஷத்தை ஏற்படுத்துவதற்காக சில பேர் புதிய திட்டங்களை போட்டு உங்கள் கையில் கொடுப்பாங்க.
அவங்கள்ட்ட பேசுங்க. நாலாம் பாதம் புனர்பூச நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் பிறந்தவர்கள் கடகராசியில் ஜனிப்பீங்க. தட்சிணாமூர்த்தியை வழிபாடு பண்ணுங்க. குரு தட்சிணாமூர்த்தி. இந்த குரு தட்சிணாமூர்த்தி உங்களுக்கு பல அற்புதங்களை கண்டிப்பாக கொடுப்பார். எல்லோ கலர் நிறைய யூஸ் பண்ணுங்க, சாண்டல் கலர் யூஸ் பண்ணுங்க, சிறப்பாக இருப்பீங்க. அடுத்தது பூச நட்சத்திரம். சனி திசையில் பிறந்திருக்கீங்க, ரொம்ப தொய்வாக போகும். பூச நட்சத்திரம் தனக்கே கொஞ்சம் கஷ்டமாக போகும். சார் ஏன் சார் எனக்கு மட்டும் ஆண்டவன் எதையுமே கொடுக்க மாட்டேங்கிறாரு, ரொம்ப டிலேவாக இருக்கிறாரு சார். எக்ஸ்பிரஸ்ன்னு நினச்சி என் வாழ்க்கையில் ஏறிட்டேன் சார், ஆனால் அது பயங்கர லோக்கல் பேசஞ்சராக இருக்குது சார். பேசஞ்சர் வேறு, லோக்கல் பேசஞ்சர் சார். இப்படி ஏறுது அப்படி நின்றுடுது, ஸ்டாப், திருப்பி ஏறுது திருப்பி நின்றுடுது. திருவாரூர்லேருந்து சென்னை போகணும்னா இன்றைக்கி ராத்திரி நம்ம ஒம்பது மணிக்கு ட்ரெயினில் ஏறணும்னா காலையில் அஞ்சு மணிக்கு போயிட்டால் பரவாயில்ல, அதுதான் ட்ராவல். நைட்டு ஒம்பது மணிக்கு ஏறி மறுநாள் இல்லாமல் மறுநாள் இல்லாமல் மூணாவது நாள் போதுன்னு வச்சிங்க, உசுறு போயிடுமே. இதுதான் இந்த பூச நட்சத்திரத்துடைய நிலை. அப்போ இந்த சனி திசையில் பிறந்ததோடைய பலனா? எஸ். இந்த சனி என்ன பண்ணுவார்? ஸ்லோவாக கற்றுக் கொடுப்பார், மூங்கில் மரம் மாதிரி பூச நட்சத்திரம். அதனால் நீங்கள் ஒன்றே நல்லா தெரிஞ்சுங்க, முதல்ல தன்னம்பிக்கையை விட்டுடாதீங்க. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் ஒரு இடத்துல அடைஞ்சு கிடக்கிறீங்களோ, கிடந்து கிடக்கிறீங்களோ, உங்களுக்கு சிறைவாசம் கூட பார்த்தீங்கன்னா பல அனுபவத்தை கொடுக்கும். பூச நட்சத்திரம் தோல்வி நட்சத்திரம் கிடையாது, வெற்றி நட்சத்திரம், பிரகாச நட்சத்திரம். பிரகாச நட்சத்திரம். பராசக்தியுடைய சொரூபம் பரிபூர்ணமாக இருக்கும், ஐயப்பனுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக இருக்கும். அதாவது இந்த இந்த எல்லா சாமிகிட்ட நீங்கள் கும்பிட்றதை விட பாருங்கள், ஐயப்பங்கிட்ட மட்டும் சொல்கிற மந்திரத்தை பாருங்கள். அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த சகல குற்றங்களையும் பொறுத்து காத்து ரட்சிக்க வேண்டும். பொண்ணு பதினெட்டாம் படிமேல் வாழும் வில்லாளி வீரன் வீரமணிகண்டன் காசிராமேஸ்வரம் பாண்டி மலையாளம் அடக்கியாலும் ஓம் ஸ்ரீஹரசுதன் ஆனந்த சித்தன் ஐயன் ஐயப்ப சுவாமியே சரணமையப்பான்வாங்க. சரணகோஷ பிரியன். நம்ம முதல்ல மன்னிப்பு கேட்குறதே ஐயப்பன்ட்ட தான் கேட்போம், பார்த்துறீங்களா? வேறு எந்த சாமிகிட்டையாவது இது மாதிரி மன்னிப்பு கேட்டு பார்த்துறீங்களா? அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த சகல குற்றங்களையும் பொறுத்து காத்து ரட்சிக்க வேண்டும். தெரியாமல் பண்ணிட்டேன், தெரிஞ்சு பண்ணிட்டேன், கொஞ்சம் பொறுத்துக்கோ. அப்படிப்பட்ட ஐயப்பன் உங்களுக்கு தெய்வம். அப்போ என்னென்னா, நீங்கள் காத்து வரக்கூடியவர்கள். நீங்கள் வந்து வெயிட்டிங் லிஸ்டில் இருந்து கடவுள் உங்களை பக்குவமாக பார்த்து உங்களுக்கு கொடுப்பார். அதனால் உங்களுக்கு தோல்வி கிடையாது. அதை எடுக்கிற விஷயத்தை தோல்வியாக நினச்சிடாதீங்க. உங்களுக்கு கொஞ்சம் விஷயங்கள் பொறுமையாக சக்ஸஸ் ஆகும். அப்போ நம்ம என்ன பண்ணணும்? ஐயப்பனை வழிபாடு பண்ணும்போது முதிர்ச்சி கிடைக்கும். சின்ன வயசுல முதிர்ச்சி கிடைக்கும், அனுபவம் கிடைக்கும். அவங்க அனுபவம் பல விஷயங்களை கொடுக்கும். கடகத்தை பொறுத்தவரை அதான். சிம்மராசி, அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஆயில்ய நட்சத்திரத்தில் கடகராசியிலே ஆயில்ய நட்சத்திரத்தை எடுத்துக்கணும். ஆயில்ய நட்சத்திரத்துக்கு ரொம்ப அருமையான யோகங்கள் உண்டு கடகராசிக்காரர்களுக்கு. ஆயில்யம் ஒரு அசுர வளர்ச்சியை கொடுக்கும். ஒரு அரசனுடைய நட்சத்திரம். ஒரு ராஜாவுக்கு என்ன குணம் இருக்கோ அதெல்லாம் ஆயில்ய நட்சத்திரக்காரங்களுக்கு இருக்கும். ராஜாவுடைய குணம். ராஜா என்றைக்குமே தான் மட்டும் வாழணும்னு நினைக்க மாட்டான். தானும் நல்லா இருக்கணும், மற்றவங்களும் நல்லா இருக்கணும்னு நினைப்பான். ராஜாவுக்கு இருக்கிற ஒரே ஒரு மைனஸ், எதை கேட்குறானோ அதை நம்பிடுவான். ஆயில்ய நட்சத்திரக்காரங்களுக்கு இருக்கிற ஒரு மைனஸ் அதான், எதை கேட்குறீங்களோ அதை நம்பிடுவீங்களே. கடகராசியில பிறந்த ஆயில்ய நட்சத்திரக்காரர்கள் எதை கேட்குறீங்களோ அதை நம்பிடுவீங்க. நம்பும் போது ஆராய்ச்சி பண்ணுங்க, இது செய்யலாமா வேண்டாமா, சொன்ன தகவல் கரெக்டாக தப்பா. இந்த ஆராய்ச்சியை பார்க்கறதுக்கே ஒரு காலகட்டம் ஆகும். கடகராசி ஆயில்ய நட்சத்திரத்துக்கு இந்த ஆராய்ச்சியை பார்க்கறதுக்கே ஒரு காலகட்டம் ஆகும். ஸோ அந்த காலகட்டம் வரைக்கும் நமக்கு யோகம் இருக்காது. அந்த யோகம் எப்போ அந்த காலகட்டம் புரியும்னா நம்மளோட அடல்ட் ஏஜ் முடிஞ்சுதான். அதுவும் பார்த்தீங்கன்னா இளமை காலத்தில் இருபத்தி நாலு ஆண்டுகளை கடந்த பிறகு தான் அனுபவமே புரியும். அப்பையிலேருந்து உங்களுக்கு ரெண்டு கண்ணு வேலை செய்யும். அப்படின்னா என்ன, நம்ம ஏற்கனவே இருக்கிற ரெண்டு கண்ணில் ஒரு கண்ணு மட்டும்தான் முதல்ல வேலை செஞ்சுருப்பார் கடவுள். ரெண்டாவது கண்ணையும் சேர்த்து வேலை வைப்பார். எப்படின்னா பார்வைகள் அகலமாக மாறும். மனுஷாளுடைய மனசை உள்ளே போய் தெரிஞ்சுட்டு வருவோம். அதுதான் ராஜ அலங்காரம், ராஜ யோகம். ஆயில்யம் குறைவான நட்சத்திரம் கிடையாது, நல்ல நிறைவான நட்சத்திரம். கடக ராசியிலேயே பலம் பொருந்திய நட்சத்திரத்தில் ஆயில்யம் உண்டு. சமாளிக்கக்கூடிய ஆற்றல் உண்டு. எதையும் சமாளிப்போம், எதிர்ப்புகளை சமாளிக்கக்கூடியவர்கள், எவன் பேச்சையும் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு வீரம் இருக்கும். உள்ளுக்குள்ள ஒரு சூரத்தன்மை இருக்கும். உங்களை பார்த்தா நடுங்கிற மாதிரி இருக்கும். அதான் உங்களுடைய பலம். உங்களை பார்த்தா அவங்க பேரை சொன்னா நடுங்கணும். இது உங்களுடைய பலம். மகாவிஷ்ணு வழிபாடு பண்ணுங்க. நீங்கள் புதன் திசையில் பிறக்கக்கூடியவர்கள், உங்கள் புத்திசாலித்தனத்தை அதாவது ஸ்கேன் பண்ணுற ஆற்றல் உங்களுக்கு நிறைய இருக்கும். ஒருத்தனும் உங்கள்கிட்ட பொய் சொல்ல முடியாது. எவன் சொன்னாலும் அது பொய்ன்னு உங்களுக்கு தெரிஞ்சிடும், எது உண்மைன்னு தெரிஞ்சிடும். இப்படிப்பட்ட ஆயில்ய நட்சத்திரம். ஆக கடகராசியிலே புனர்பூசம் நாலாம் பாதம், பூச நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரம், இந்த மூணு நட்சத்திரக்காரர்களும் கடகராசியிலே பிறந்திருக்கிறதுனால இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு புனர்பூச நட்சத்திரத்துக்கு தட்சிணாமூர்த்தி, பூச நட்சத்திரத்துக்கு ஐயப்ப சுவாமி, ஆயில்ய நட்சத்திரத்துக்கு மகாவிஷ்ணு வழிபாடு பண்ணும்போது உங்களுக்கு யோகம் ஏற்படும். உங்களை புரிந்து கொண்டு செயல்படும் பொழுது ஒரு புத்துணர்ச்சி ஏற்படும். ஒரு வித்தியாசமான அனுபவங்களை கடகராசி இப்போ பார்க்க போறீங்க. நிச்சயமாக உங்கள் யோகத்தை நீங்களே தெரிந்து கொள்ள முடியும். மற்றவர்கள் உடைய சில வருத்தமான விஷயங்கள் மற்றவங்க நம்மளை வேதனைப்படுத்தும் போது தான் நமக்கு அந்த யோகம் புரியும். ஆனால் ஒரு விஷயத்தை நல்லா தெரிஞ்சுக்கிங்க, கடகராசிக்காரர்கள் தோல்வி அடைய மாட்டீங்க. தோல்வி அடையிற மாதிரி தெரியும், ஃபீல் பண்ண வேண்டாம். அடுத்தது வெற்றி ஆரம்பம், நல்லது நடக்கும். எல்லாருக்குமே ராசி யோகமாக இருக்கணும், சக்ஸஸாக இருக்கணும்னா இந்த மூணு விஷயத்தை அவசியம் செய்யுங்க. முதல் விஷயம், நம்ம யோகம் பெறணும் அப்படின்னா ஒரு விஷயத்தை கண்டினியூட்டியாக செய்யுங்க. நீங்கள் யார் அப்படிங்கிறத ஒருத்தவங்க மனசில் இடம் பிடிக்கணும். நீங்கள் யாருன்னு ஒருத்தவங்க மனசில் இடம் பிடிக்கணும். இது முதல் செய்தி. ரெண்டாவது செய்தி, ஒரு விஷயத்தை தொடர்ந்து செய்கிறது, கண்டினியூட்டி. எது செய்தாலும் நீங்கள் அதை தொடர்ந்து செய்யும் பொழுது வெற்றி அடையும். மூணாவது, தெய்வத்தை தொடர்ந்து வழிபாடு பண்ணுவது. தெய்வம் உங்களை என்னைக்கும் தோக்க விட மாட்டார். நீங்கள் நம்புகிற தெய்வம் உங்களை கொஞ்சம் சோதிக்கலாம். எப்பயுமே ஒன்று தெரிஞ்சுக்கிங்க, நாம் நம்புகிற விஷயம் நினைக்கிற விஷயம் நடக்கதாங்க போகுது. நம்மளுடைய கர்மா, நம்மளுடைய விதி பயன் கொஞ்சம் ஆட்டி வைக்கும். ஆனால் நம்புகிற தெய்வம் ஒரு நூலை அப்படி தூக்கி எறிஞ்சு, வாடா மேலே ஏறுடா, நான் உனக்கு இருக்கேன்டா. ஆட்டி வைக்கிறதும் ஆண்டவன் தான், அதுலேருந்து நம்மளை காப்பாற்றுறதும் ஆண்டவன் தான். ஆட்டி வைக்கிறானேன்னு வருத்தப்பட்டு ஃபீல் பண்ணி வருத்தப்பட்டு அங்கேயே நின்றுடாதீங்க. மீண்டும் முயற்சி பண்ணுங்க. அந்த முயற்சி பண்ண ஆரம்பிக்கும் போது ஆண்டவனுக்கே ஆசை தாங்க முடியாமல் ஒரு கயரை கொடுத்து தூக்குவான். அப்போ நீங்கள் எந்த ராசியில் பிறந்தாலும் சரிங்க, உங்கள் நட்சத்திரம் பிரகாசப்படுத்துறது தான் நம்மளுடைய வேலை. நட்சத்திரத்தை பிரகாசப்படுத்தணுன்னா உங்கள் நட்சத்திரத்தை அன்னைக்கு, உங்களுடைய நட்சத்திரம், நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்களோ அந்த நட்சத்திரத்தை அன்னைக்கு நான் முன்னாடி சொன்ன கோவிலுக்கு போய் அந்த சுவாமிக்கு நெய் தீபம் ஏற்றுங்க. உங்கள் நட்சத்திரத்தை பிரகாசப்படுத்துங்க. அப்போ கடவுள் கொடுக்குற, உங்களை காப்பாற்றுறதுக்காக கொடுக்குற அந்த கயறு அது கண்ணுக்கு தெரியும். அதை மேலே பிடிச்சி நம்ம மேலே ஏறலாம். அதுதான் யோகங்க. தத்தளிக்க விட மாட்டாருங்க கடவுள், கஷ்டப்படுத்த விட மாட்டாருங்க. மனுஷந்தாங்க நம்மளை கஷ்டப்படுத்துவான். கண்ணுக்கு தெரியாத கடவுள் உள்ளத்தில் உறைஞ்சிருக்காருங்க. நம்ம மனசை சுத்தமாக வச்சுப்போம், நம்புவோம். அவர் அனுப்புகிற அந்த தூது நமக்கு கிடைக்கும். அவர் அனுப்புகிற அந்த கயிறு நமக்கு கிடைக்கும். பிடிச்சி மேலே ஏறலாங்க. என்றைக்கு நம்ம வீழ்ந்துட மாட்டோம். இது வீழ்வதற்காக எடுத்த ஜென்மம் இல்லைங்க, வாழ்வதற்காக எடுத்த ஜென்மம். எந்த நேரத்துலையும் நீங்கள் கவலைப்படாதீங்க, கஷ்டப்படாதீங்க. நீங்கள் என்றைக்கும் விழ மாட்டீங்க. நல்லதே நடக்கும். Play Tamil நேயர்களே, நல்லதே நடக்கும்.